Voice of Tamil 24.
Kannada மொழி தமிழிலிருந்து வந்ததுதான் என கமல் சொன்னதும் சொன்னார். கர்நாடகாவே கொந்தளித்து போய்விட்டது. thug life ஆடியோ வெளியீட்டு விழாவில் சிவராஜ்குமாரை பார்த்து கன்னடம் தமிழிலிருந்து வந்ததுதான் என சொல்லிவிட்டார் கமல். அதனால் கமல் எப்படி அப்படி சொல்லலாம், கன்னடத்துக்கு நீண்ட வரலாறு உண்டு என கர்நாடகா முதல்வர் சித்தராமையாவே கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் கமல் பேசிய பேச்சு அங்கு சூடுபிடித்து கமல் படங்களை தீயிட்டு எரித்தும் உருவ பொம்மைகள் எரித்தும் பேனரை கிழித்தும் பல அசம்பாவிதங்கள் அரங்கேறிவிட்டன. கமலோ அன்பு என்றும் மன்னிப்பு கேட்காது என திட்டவட்டமாக கூறிவிட்டார். இந்த பிரச்சனை நாளுக்கு நாள் வளரவே செய்கிறது. கமல் இப்போது துபாயில் பட ப்ரமோஷனுக்காக சென்றுள்ளார். படம் வரும் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இந்நிலையில் கர்நாடகாவில் படம் திரையிடுவதில் சிக்கல் தொடர்கிறது. இதன் தொடர்ச்சி என்ன, இப்போது என்ன நடக்கிறது என்பதை பார்க்கலாம். ராஜ்கமல் பிலிம் சார்பாக கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் thug life படத்தை கர்நாடகாவில் திரையிடுவதற்கு கர்நாடகா திரைப்பட சம்மேளனமோ அல்லது வேறு யாரோ இடையூறு விளைவிக்க கூடாது, அதே நேரம் போலீஸ் பாதுகாப்பும் வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனு தாக்கல் செய்யப்பட்ட சில மணி நேரங்களிலேயே ஒரு கூட்டம் நடைபெற்றது. அப்போது அதில் தெரிவித்த விவரம் இதுதான். நீதிமன்றம் உத்தரவிட்டால் என்ன, திரையரங்குகளில் திரையிட உரிமையாளர்கள் ஒப்புக்கொள்ளாவிட்டால் சட்ட ரீதியாக ஒன்றும் செய்ய முடியாது என கர்நாடகா திரைப்பட சம்மேளன தலைவர் நரசிம்மலு தெரிவித்துள்ளார். மொழி விவகாரத்தில் எந்த சமாதானமும் வேண்டாம் என கர்நாடகா அரசும் எங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. தேவைப்பட்டால் சட்ட ரீதியான உதவிகளை செய்வதாக அரசு உறுதியளித்துள்ளது. கர்நாடகாவில் 8 கோடி ரூபாய்க்கு விநியோக உரிமை பெற்றுள்ளவர் வெங்கடேஷ் தயாரிப்பு நிறுவனத்துடன் தொடர்ந்து பேசி வருகிறார். கமல் துபாயில் இருப்பதால் அவர் வந்தவுடன் பதில் தெரிவிப்பதாக தகவல் வந்துள்ளது.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.